அனைவருக்கும் வணக்கங்க. நம் உயிர் வாழ மூணே மூணு காரணம் தாங்க தேவை. ஒன்று உணவு, இன்னொன்று தண்ணி, இன்னொன்று காற்று. காற்று பார்த்தீங்கன்னா இயற்கையாக கிடைக்கிறது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பட்டு மரம் வளர்ப்போம் அப்படின்னு நிறைய வசனங்களும் இருக்குது, அரசாங்கமும் சொல்லுகிறது. நம் யாரும் அதை பொருட்படுத்துறதே கிடையாது. இன்னொன்று தண்ணி, பூமிக்கு அடியில் என்ன வருதுன்னு நினைக்கிறீங்க. பட்டு அந்த தண்ணிக்காக எத்தனை நாடுகள், எத்தனை ஊர்கள் இன்றைக்கும் தண்ணீர் பற்றாக்குறையினால் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. இன்னொன்று உணவு. இன்னைக்கு காசு கொடுத்தா உணவுன்ற நிலைமை வந்துடுச்சு. அதனால உணவும் மதிக்கிறதில்ல, உணவை உற்பத்தி பண்ணுற விவசாயியும் மதிக்கிறதில்ல. அதாவது நம்ம எதற்கு உயிர் வாழறோன்னு பார்த்தீங்கன்னா மூன்று விஷயந்தான். சாப்பாடு, இன்னொன்று சந்தோஷமாக வாழணும், நிம்மதியாக இருக்கணும். இந்த மூணுக்கு தான். அதில் மூணில் பார்த்தீங்கன்னா மொதல் விஷயம் நமக்கும் சரி, நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே உணவு மிக மிக முக்கியம். அதை விட அதை உற்பத்தி பண்ணுற விவசாயி எல்லோருக்குமே முக்கியம். பட் அந்த விவசாயி இன்னைக்கு மதிக்கிறீங்களான்னு கேட்டால் யாருமே மதிக்கிறதில்ல. ஒரு விவசாயியா, ஓ விவசாயியா, அவ்வளோதான். அதுவே ஒரு விவசாய மகனா, ஓ விவசாய மகனா நீ அப்படின்னு ஏதோ ஒரு தரக்குறைவாக கேளனமாக பார்க்குறீங்க. பட் அந்த உணவு தயாரிக்க அந்த விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அது அவனுக்கு தான் தெரியும், பார்க்குறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. பட்டு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு கஷ்டம் விவசாயம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அதை நானே கேட்டிருக்கேன். பட் அவங்க இறங்கி வேலை செஞ்சுருப்பாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சொல்கிறவங்க இறங்கி யாருமே வேலை செய்ய மாட்டாங்க. அவங்க கஷ்டம் கஷ்டம்னு லாஸ்ட் வரைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் விவசாயத்துக்கு சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. விவசாயத்தை பற்றி அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்களே தவிர, பட் அவங்களுக்கு புரியுதா இல்லை அவங்க கேட்குறாங்களா எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அவங்க எப்படி சொல்லுதுன்னா வேண்டிய தான் பாட்டுன்னு தான் வேலையை செய்கிற மாதிரி அவங்க பாட்டுன்னு அவங்க சொல்லின்னு இருப்பாங்க. அது விவசாயி எப்படி போனால் என்ன, விவசாயி பற்றி நம்ம சொல்கிறோமே, அவன் எப்படி கேட்டானா கேட்கலானா, நம்ம சொல்லுவோம், நம்ம கடமை அப்படின்னு நம்ம வந்து நிறைய பேர் அந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. விவசாயம் கஷ்டம், விவசாயம் வந்து பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை, அந்த அளவுக்கு நஷ்டம் ஏற்படுது, அந்த அளவுக்கு கடினம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் விவசாயிக்கு ஒரு பிரச்சனைனா யாரும் கூட வந்து நிற்கிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்துட்டு இருக்குது.
அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை இந்திய வீரர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக தான் இருக்கோம். காரணம், எல்லையில் இந்திய இராணுவ வீரர்கள் இருக்கவே நம்ம சந்தோஷமாக இருக்கோம். பட் அவங்களும் அவங்க எப்படியோ, அதாவது இந்தியாவை எப்படி காப்பாற்ற பாடுபடுறாங்களோ அந்த மாதிரி தான் விவசாயியும் ஒவ்வொரு குடும்பத்தையும் காப்பாற்ற பாடுபட்டுட்டு இருக்கான். ஏன்னா நிறைய பேர் விவசாயினாலே மதிக்கிறதில்ல. மதிங்க, இதுக்கு மேலேயாவது விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. விவசாயி கூட எதுனா பிரச்சனைனா வந்து நின்னுங்க. விவசாயி உற்பத்தி பண்ணுற பொருளை வாங்குங்க. எல்லாருமே வியாபாரிகள் தான் ஏமாற்றுவாங்களே தவிர விவசாயிகள் யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. அப்படி ஏமாத்தினாலும் மறுநாள் உங்ககிட்ட தான் விற்பனை பண்ண வருவாங்க. அப்போ கேளுங்க, கண்டிப்பாக அதுக்கான காரணமும் இல்லை அதற்கான பதிலாக வேற ஏதாவது தருவார்கள். நம்பி வாங்குங்க விவசாயிகிட்ட.